அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆண்டாள் வாஸ்து முன்னோர் துரைசாமி. 100 நாள் 100 வாஸ்து டிப்ஸில் இன்றைக்கி 78வது நாள். இன்றைக்கி ஒரு அற்புதமான ஒரு வாஸ்து டிப்ஸு. இன்றைக்கி வாஸ்து டிப்ஸ் என்னென்னா, ஒரு ரோடு இருக்குது, அதாவது ஒரு சைட்டில் ஒரு ரோடு இருக்குது. அந்த ரோடு பண்ணால் கடைசியாக அந்த ரோடு போய் ஒரு இடத்துல போய் முடியும் பார்த்தீங்களா? முடிஞ்சோடனையும் அந்த முடிகிற இடத்துல லெஃப்ட்டோ ரைட்டோ, அதாவது வடக்கோ கிழக்கோ, வடக்கோ தெற்கோ அல்லது கிழக்கோ மேற்கோ அந்த வீடு பார்த்தீங்களா இருக்குன்னா, அது வந்து முட்டுச்சந்துன்னு சொல்லுவாங்க அந்த வீடு. அந்த மாதிரி முட்டுச்சந்து வீட்டை வாங்கக்கூடாது, வாங்கினா முனி வேணும் மாட்டிருக்குன்னு அப்படி சொல்லி யாரோ ஒரு பொருளை கிளப்பி விட்ருக்காங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி எந்த ஒரு இதுவுமே கிடையாது. அது நல்ல நல்ல சைட் தான், நல்ல இடம் தான். தாராளமாக அந்த மாதிரி இடத்த நீங்கள் வந்து கண்ணை மூடிட்டு வாங்கிக்கலாம், எந்த ஒரு இது இல்லை. வீடு கட்டும் போது மட்டும் இந்த சதுரம் சவரம் இந்த அமைப்பில் நீ கட்டிக்கலாம் ஒழிய, இந்த முட்டுச்சந்தில் போய் கடைசியாக வீடு நம்ம வீடு இருக்குது, அது வந்து தப்பு, முனி ஓட்டுறது அப்படின்னு நிறையா சொல்கிறது நம்பாதீங்க. இந்த மாதிரி தான் சொல்கிறேன். இந்த மாதிரி விஷயம்லாம் மூடநம்பிக்கை நிறைய விஷயம் அந்த வாசலில் இருக்கிறதுனால இந்த நான் சொன்ன அந்த கிளாஸில் வந்தீங்கன்னா உங்களுக்கான தெளிவு கிடைக்கும். மேலும் பல நல்லதை தெரிவிக்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.